ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்திங்கன்னா நம்ம கார காளான் அல்லது வரமிளகாய் காளான் தான் ரெடி பண்ண போகிறோம். எப்படி ரெடி பண்ணலாம் அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். இந்த ரெசிபி வந்து நம்ம அவுட்டோரில் தான் செய்ய போகிறோம். அதனால் பார்த்திங்கன்னா நம்ம தேவையான பொருட்களை வந்து மிக்சிலேயோ இல்லை ஆட்டுக்கல்லையோ வந்து அரைச்சி சேர்த்தாம நாம் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே வந்து இடித்து தான் சேர்த்த போகிறோம். நம்ம வீட்டில் செய்கிறப்ப பார்த்திங்கன்னா நம்ம எல்லாம் அரைச்சி சேர்த்துக்கிறது இன்னும் கொஞ்சம் நல்லா சுவையை கொடுக்கும். இந்த ரெசிபி செய்ய தேவையான பொருட்களில் சொல்லக்கூடிய பொருட்கள் மட்டும் எல்லாம் இருந்தால் போதுமானது. அவங்கவுங்க டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி அளவுகள் வந்து மாற்றிக்கலாம். தேவையான பொருட்கள்: புழுங்கல் அரிசி, தண்ணீர், மொட்டுக்காளான், மஞ்சள் தூள், உப்பு, கல்லுப்பு மற்றும் தூளுப்பு, நல்லெண்ணெய் அதாவது எள்ளு எண்ணெய், கடுகு, சின்ன வெங்காயம் அதாவது நாட்டு வெங்காயம், வெள்ளை பூண்டு, இஞ்சி, வரமிளகாய் அதாவது காய்ந்த மிளகாய், கொத்தமல்லி, புதினா, கருவேப்பிலை. ஃபஸ்ட்டு நமக்கு தேவையான அளவு அரிசி எடுத்து நல்லா களைஞ்சிக்கலாம். நம்ம ஒரு பங்கு அரிசிக்கு நம்ம 2 பங்கு தண்ணி வச்சு நம்ம குக்கரில் வந்து விசில் போட்டு ஒரு 2 விசில் வர வரலும் நம்ம வெயிட் பண்ணி நம்ம ஃபஸ்ட்டு சாப்பாட்டை ரெடி பண்ணிக்கலாம். அடுத்தது நம்ம வாங்கிட்டு வந்துருக்கிற மொட்டு காளானை ஒரு ஒரு காளானையும் இந்த மாதிரி நெட் நெட்டாக 4 4 பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ண காளான்லாம் பார்த்திங்கன்னா ஒரு டைமுக்கு 2 டைம் நல்லா வந்து நம்ம தண்ணி ஊற்றி நல்லா அலசி எடுத்துக்கலாம்.
வெங்காயத்தை நமக்கு தேவையான அளவு எடுத்து நம்ம ஸ்லைஸ் பண்ணி எடுத்துக்கலாம். அது கூடவே பார்த்திங்கன்னா தேவையான அளவு தக்காளி எடுத்துக்கலாம், அதையும் நம்ம ஸ்லைஸ் பண்ணி எடுத்துக்கலாம். அது கூட நமக்கு தேவையான அளவு காரத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம வரமிளகாய் எடுத்து ஒரு 2-3 அப்படிங்கிற ரேஞ்சில் வந்து நம்ம கிள்ளி போட்டுக்கலாம். அது கூடயே நம்ம இஞ்சி பூண்டு விழுதையும் எடுத்துக்கலாம். நமக்கு தேவையான அளவு கருவேப்பிலை, கொத்தமல்லி, புதினா மூணையும் எடுத்துக்கலாம். இதெல்லாம் பர்ஃபெக்டாக ரெடி பண்ணதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம ஸ்டவ்வை பற்ற வைக்கலாம். அடுத்ததான் நம்ம ஸ்டவ்வை பற்ற வச்சு ஒரு வாணலி வச்சுக்கலாம். வாணலி லைட்டாக சூடாகினோடனே பார்த்திங்கன்னா நம்ம நல்லெண்ணெய் வந்து நமக்கு தேவையான அளவு யூஸ் பண்ணிக்கலாம். நல்லெண்ணெய் நல்லா சூடாகி வந்தோடனே பார்த்திங்கன்னா நம்ம தேவையான அளவு கடுகு யூஸ் பண்ணி அதை பொரிச்சிக்கலாம். நம்ம நல்லா வெடித்து வர வரல நம்ம கடுகு வந்து லைட்டாக பொரிச்சிக்கலாம்.
கடுகு நல்லா பொரிஞ்சு வந்தோடனே பார்த்திங்கன்னா நமக்கு தேவையான அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்து கொஞ்சம் வதக்கிக்கலாம். கருவேப்பிலை ஓரளவுக்கு நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயத்தையும் நம்ம அது கூட சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கி வந்தோடனே பார்த்திங்கன்னா நம்ம கிள்ளி வச்சுருக்கிற வரமிளகாயும் அதோட ஆட் பண்ணிக்கலாம். நல்லா வதக்கிக்கலாம் எல்லாத்தையும் சேர்த்து. வெங்காயம் நல்லா வதங்கி பச்சை வாசனை போனதுக்கப்புறம் ஒரு கண்ணாடி பதத்துக்கு வந்ததுக்கப்புறம் நம்ம விழுதாக்கி வச்சுருக்கிற இஞ்சி பூண்டையும் நம்ம அதோட சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு ஆட் பண்ணோன்னே பார்த்திங்கன்னா நமக்கு அடிப்பிடிக்க ஆரம்பிக்கும். அதனால் வந்து நம்ம அனலை வந்து கம்மி பண்ணிக்கலாம். கம்மி பண்ணிவிட்டு இஞ்சி பூண்டு வெங்காயம் எல்லாமே வந்து நல்லா வதங்குற அளவுக்கு நாம் வந்து ஓரளவுக்கு நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருக்கலாம். இந்த பதத்துக்கு நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளியும் அது கூட ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கலாம். நம்ம ஆட் பண்ணியிருக்கிற பொருள் எல்லாம் நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வர கண்டிஷன் வரல நம்ம ஓரளவுக்கு நல்லா வதக்கிக்கிட்டே இருக்கலாம். ஸ்டவ்வு மட்டும் பார்த்திங்கன்னா நம்ம மீடியம் லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கலாம். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம தண்ணி எதுவும் ஆட் பண்ணல அப்படிங்கிறப்ப அடிப்பிடிக்க ஆரம்பிக்கும். அதனால் வந்து நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சோம்னா நம்ம கிளறது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்.
இந்த கண்டிஷனுக்கு வதங்கி வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம கட் பண்ணி க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற மொட்டு காளான் வந்து இதோட ஆட் பண்ணிக்கலாம். நமக்கு தேவையான அளவு மஞ்சத்தூள் மற்றும் உப்பு இதோட சேர்த்து நம்ம நல்லா வதக்கிக்கலாம். இந்த வரமிளகான் காளான் ரெசிபிக்கு வந்து பார்த்திங்கன்னா வேறு எந்த மசாலா ஐட்டமுமே எதுவுமே நம்ம சேர்க்க தேவையில்ல. தேவையான அளவு நம்ம தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி ஆட் பண்ணி நல்லா கொதித்து கிரேவி ஆகிற வரலும் நம்ம அதை வந்து வெயிட் பண்ணி லைட்டாக கிளறிக்கலாம். நம்ம ஆட் பண்ண தண்ணியெல்லாம் நல்லா சுண்டி கிரேவி ஆகிற வரை நம்ம லைட்டாக கிளறிக்கலாம். ஃப்ளேம் பார்த்திங்கன்னா ஒரு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கலாம், இல்லைன்னா அடி பிடிக்க ஆரம்பிக்குது. அதனால் வந்து ஒரு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நம்ம அப்பப்போது கிளறிக்கிட்டே இருந்தோம்னா போதுமானது. இந்த கண்டிஷனுக்கு வதங்கி வரலும் நம்ம லைட்டாக கிளறிக்கலாம். இந்த கண்டிஷனுக்கு வதங்கி வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம கொத்தமல்லி மற்றும் புதினா போட்டு நம்ம ஒரு நல்லா கிளறிட்டு இறக்கிடலாம். இதற்கிடையில் பார்த்திங்கன்னா நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருந்த சாப்பாடு வந்து விசில் ஃபுல்லாக அடங்கிருச்சு. ஒரு பிளேட்டில் நம்ம சாப்பாடு ப்ளஸ் காரக்காளான் ரெண்டையும் சேர்த்து நம்ம சாப்பிட வேண்டியதான். வாங்க நீங்களும் சாப்பிட்லாம்.